ஐம்பத்தாறு ஆண்டுகளாக இணை பிரியாமல் வாழ்ந்த தம்பதி ஒன்றாகவே இயற்கையாகவே இறந்த சம்பவமானது சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த தம்பதியினுடைய ஆன்மா சாந்தியடையணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்க. அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகில் உள்ளது வாரியங்காவல் கிராமத்தில் வசிப்பவர்தான் ரங்கநாதன். எண்பது வயதான இவர் மருந்தாளராக பணியாற்றி வந்துள்ளார். இவரது மனைவி சகுந்தலா. இவர் ஆசிரியராக பணியாற்றி தற்போது ஓய்வு பெற்றுவிட்டார். இந்த தம்பதிகளுக்கு இரண்டு மகள்கள் இருக்கிறார்கள். இரண்டு மகள்களுக்குமே திருமணமாகி தனித்தனியாக வசித்து வருகிறார்கள். இதில் திருச்சியில் வசிக்கும் ஒரு மகள் வீட்டில்தான் தற்போது இந்த தம்பதிகள் வாழ்ந்து வந்தனர். இந்நிலையில்தான் ரங்கநாதனுக்கு திடீரென உடல்நிலை சரியில்லாமல் போனதால் கோவையில் உள்ள மருத்துவமனை ஒன்றில் அவர் சிகிச்சை பெற்று வந்தார். திருச்சியில் மகள் வீட்டில் இருந்த சகுந்தலா திடீரென இறந்து போனார். இதையடுத்து கோவையில் சிகிச்சையில் இருந்த ரங்கநாதனுக்கு மனைவி இறந்த தகவலை மறைத்து உறவினர்கள் அவரை காரில் அழைத்து வந்துள்ளனர். ஆனால் கார் திருச்சி அருகே வந்தபோது திடீரென ரங்கநாதனும் தானாகவே இயற்கையாகவே இறந்து போனார். ஐம்பத்தாறு ஆண்டுகளாக இணை பிரியாமல் வாழ்ந்த தம்பதி இயற்கையாக இறப்பிலும் இணைந்தது உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் மத்தியில் கண்ணீர் விட வைத்துள்ளது. இந்த சம்பவமானது அந்த பகுதியில் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியும் உள்ளது.